ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும், தழைத்தோங்கும்.
ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும், தழைத்தோங்கும்.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்க செய்யும். அவரும் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும், தழைத்தோங்கும். ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும், தழைத்தோங்கும்.
அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ளவரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றில் இருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாள்வார்.
ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும், தழைத்தோங்கும்.
ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும், தழைத்தோங்கும்.
ஆண்டவர் இயேசுவிலே அன்புக்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்களே, DhinamOruThirupadal நிகழ்விலே மீளவும் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய திருப்பாடலினுடைய பதிலுரை பாடல் வரியானது, ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும் என்கின்ற பதிலுரையோடு திருப்பாடல் 72 நமக்கு தியான சிந்தனைக்காக தரப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல் 72 மற்றும் 127 ஆகிய பாடல்கள் சாலமோன் அரசருக்குரியவை என்கின்ற குறிப்போடு வருகின்றன. ஆனால் திருப்பாடல் 72 முடிகின்ற போது தாவீதினுடைய மன்றாட்டு நிறைவுற்றது என்கின்ற வரிகள் வருவதனாலே, ஒருவேளை இது சாலமோன் அரசர் எழுதியதா அல்லது தாவீது அரசர் தன்னுடைய மகன் சாலமோனுக்காக இறைவனை மன்றாடி எழுதியதா என்கின்ற ஒரு விவாதம் உண்டு. இந்த திருப்பாடலானது அரசருக்குரிய திருப்பாடல்கள் வகையை சார்ந்தது. இந்த அரசருக்குரிய திருப்பாடல்கள் வகை என்று சொல்லுகின்ற போது அரசர் எவ்வாறு ஆள வேண்டும், அவருடைய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும், அவருடைய ஆட்சியில என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இருக்கும் என்பதை குறிப்பதாக இந்த திருப்பாடல் அமைகிறது. அரசர் நீதியோடு மக்களை ஆளுவார். எளியோர்க்கு உரிய நீதியை அவர் வழங்குவார். வறியோர், திக்கற்ற எளியோர், ஏழைகள் ஆகியோருக்கு இரக்கம் காட்டுவார். எனவே அரசருடைய ஆட்சி ஏழை எளிய மக்களுக்கான, வறியோருக்கான, எளியோருக்கான ஆட்சியாக அமைய இருக்கிறது. அதே வேளையிலே அரசருடைய ஆட்சி இவ்விதம் சிறப்பானதாக ஆண்டவர் விரும்புகிற விதத்திலே, ஆண்டவர் காட்டுகிற விதத்திலே அவருடைய ஆட்சி இருக்கின்ற போது, அவருடைய ஆட்சி ஒரு கடல் முதல் மறுகடல் வரை உலகம் முழுவதும் அவருடைய ஆட்சி நிலைத்திருக்கும், எக்காலத்திற்கும் அவருடைய ஆட்சி நீண்டிருக்கும் என்கின்ற இறை ஆசீரையும் அரசர் பெற்றுக்கொள்கிறார். ஆண்டவருக்கு ஏற்ற ஆட்சியாக, நீதியுள்ள ஆட்சியாக, இரக்கமுள்ள ஆட்சியாக ஆண்டவர் விரும்புகிற வண்ணம் அவருடைய ஆட்சி அமைகின்ற போது அவருடைய ஆட்சி இறைவன் அருள் பெற்ற ஆட்சியாக, சமாதானத்தின் ஆட்சியாக மாறுகிறது என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. அதே வேளையிலே எசாயா புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6வது இறைவார்த்தை மற்றும் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 5 முடிய உள்ள ஆகிய இறைவார்த்தைகளின் அடிப்படையிலே இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கின்ற போது, இந்த திருப்பாடல் வெறுமனே சாலமோன் அரசருக்காக அல்ல, மாறாக வர இருக்கின்ற மெசியாவுக்காக, அவரை வாழ்த்தி பாடுவதற்காக, அவருடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை உணர்த்துவதற்காக அமைகின்ற பாடலாக இருக்கிறது என்பதை யூத மற்றும் கிறித்தவ மரபுகள் நமக்கு உணர்த்துகின்றன.
ஒரு குழந்தை நமக்கு தரப்பட்டுள்ளது. அது அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும். அவருடைய ஆட்சியின் வளர்ச்சிக்கு முடிவே இராது என்று எசாயா சொல்லுகின்ற போது, இது ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை உணர்த்துவதாக, மெசியாவாக அவர் பிறந்து நமக்கு மீட்பளிப்பவராக மாறுகின்ற போது அவரது ஆட்சிக்கு முடிவே இராது என்பதை நமக்கு உணர்த்துவதாக அமைகிறது. ஆண்டவர் இயேசுவினுக்கு அருமையானவர்களே, லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 18-19 ஆகிய இறை வார்த்தைகளிலே, நாசரேத்தில் இருக்கின்ற செபக்கூடத்திலே ஆண்டவர் எழுந்து அந்த ஏட்டுச் சுருளை எடுத்து பிரிக்கின்ற போது எசாயா புத்தகத்தின் 61வது அதிகாரம் 1-2 ஆகிய இறை வார்த்தைகள் அவர் எடுத்து வாசிப்பாரே. ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார், எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறுவர், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் தரும் அருள் ஆண்டை மக்களுக்கு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்கின்ற அந்த வார்த்தைகளோடு இந்த திருப்பாடலை நாம் பொருத்தி பார்க்கின்ற போது, இறை ஆட்சியின் பணிக்காக ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த போது சமுதாயத்தாலே ஒதுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட விளிம்பு நிலை மக்களோடு, ஏழைகள், எளியோர், பாவிகள், ஒதுக்கப்பட்டவர்கள், விபசாரிகள் என்று முத்திரை குத்தப்பட்ட மக்களோடு ஆண்டவர் இயேசு இணைந்து பணியாற்றிய போது, அவர்களை அரவணைத்துக் கொண்ட போது அரசருடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவர் இயேசு அன்பு நிறைந்தவர், அரவணைத்துக் கொள்ளுபவர், மன்னிப்பவர், எளியோருக்கானவர், ஏழைகளுக்கானவர். நாம் கண்ணீர் விடுகின்ற போது நம்முடைய கண்ணீரை துடைத்து விடுபவர் என்கின்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் நமக்கு தருகிறது. ஆண்டவருடைய முதல் வருகையை கொண்டாடுவதற்காகவும் இரண்டாவது வருகைக்காக தயாரிப்பதற்காகவும் இந்த திருவருகை காலத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை நமக்கு மகிழ்ச்சி தருகின்ற வருகை, நமக்கு அருள் தருகின்ற வருகை, நமக்கு ஆசீர்வாதங்களை தருவது, நம்முடைய கண்ணீரை துடைத்து விடுவது, நம்மை அரவணைத்துக் கொள்வது. இந்த நம்பிக்கையில்தான் இந்த திருவருகை காலம் நமக்கு அமைய இருக்கின்றது. ஆண்டவருடைய ஆட்சி மகிழ்ச்சியின் ஆட்சி, இரக்கத்தின் ஆட்சி, மன்னிப்பின் ஆட்சி. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பிறருக்கு மன்னிப்பை தருகின்ற போது, பிறருக்கு அன்பை தருகின்ற போது, பிறருக்கு நம்முடைய உதவிகளை தருகின்ற போது, பிறருக்கு நம்முடைய இரக்கத்தை கொடுக்கின்ற போது இந்த அரசருடைய பிள்ளைகளாக நாம் வாழுகிறோம். அப்படி இந்த திருவருகை காலத்திலே நம்முடைய அரசர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உண்மையான பிள்ளைகளாக, குடிமக்களாக நம்முடைய மன்னிப்பின் மூலமாகவும் அன்பின் மூலமாகவும் இரக்கத்தின் மூலமாகவும் வாழ தொடர்ந்து நாம் இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவரின் அருளை வேண்டுவோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காகவும் இந்த நேரத்திற்காகவும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
உம்முடைய ஆட்சி சமாதானத்தை தருவது, அன்பை தருவது, மகிழ்வை தருவது என்பதை நாங்கள் இன்றைக்கு திருப்பாடலை வாசிக்க கேட்டோமே. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளங்களிலே, எங்களுடைய குடும்பங்களிலே, நாங்கள் வாழுகின்ற சமூகத்திலே நாங்கள் பிறருக்கு அன்பை தருபவர்களாக, மன்னிப்பை தருபவர்களாக, இரக்கத்தை தருபவர்களாக, மகிழ்ச்சியை தருபவர்களாக வாழுவதன் மூலம் உமது பிள்ளைகளாக நாங்கள் என்றும் வாழ எங்களுக்கு அருள் தாரும். அதன் மூலமாக உமது பிறப்பையும் உமது வருகையையும் நாங்கள் கொண்டாட்டத்தோடு தயாரிக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.